கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து, பாராளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறீர்கள் என்று கூறினார். அதற்கு ஷட்டப் என்று அர்ச்சுனா கூறினார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர், சடப் என்று எல்லாம் கூற முடியாது, இங்கே அதிகாரிகள் தான் உள்ளார்கள் என்றார்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கும் போது கதைப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றீர்களா என்று விட்டு தம்பிராசாவை பார்த்து can you shut up என்று அர்ச்சுனா தெரிவித்தார். அத்துடன் சகாதேவனை பார்த்து உங்களுடன் திரும்பி கதைப்பதற்காக ஒரு நாளில் 8 அல்லது 10 பேரை இடமாற்றம் செய்துள்ளீர்கள், இதனை உங்களது கட்சியோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு அரசு அதிகாரியை பொதுவெளியில் வைத்து அவமானப்படுத்தக்கூடாது, இடமாற்றம் பெற்றவர்கள் வேண்டுமென்றால் அமைச்சுக்கு முறையிடலாம் என்றார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, நீங்கள் எந்த கட்சி, உங்களுக்கு கிடைக்கவில்லை தானே நொமினேஷன், ஆகையால் இந்த முறை முயற்சியுங்கள், தயவு செய்து தம்பிராசாவை வெளியே அகற்றுங்கள், ஒரு பொம்பளை பிள்ளையை பற்றி முகநூலில் எவ்வளவு எழுதுகிறீர்கள், வெளியே போம் என்றார். அதற்கு பதிலளித்த தம்பிராசா, நீங்கள் இரவு பகலாக ஒரு பொம்பளை பிள்ளையை கொண்டு திரிகிறாய் என்றார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, நான் ஒன்றைத்தானே கொண்டு திரிகின்றேன், நீங்கள் எத்தனை கொண்டு போய் வெளிநாடுகளில் கொடுத்தீர்கள் என்று எங்களுக்கு தெரியும், எதற்காக இவரை அழைக்கின்றீர்கள், இவர் ஒரு அலையா நபர், ஆகையால் வெளியே செல்லுங்கள். அமைச்சர் அவர்களை ஒரு அலையா நபரை உள்ளே விட்டு ஏன் பிரச்சனையை உருவாக்குகின்றீர்கள், இவர் யார், என்ன அடிப்படையில் உள்ளே வந்தார் என்றார். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், இனிமேல் பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை, பொதுமக்கள் முறையிட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் உள்ளோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள், அவர்களிடம் முறையிடுங்கள் என்றார். இன்றைய தினம் நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கௌதாரிமுனை ஒரு முக்கியமான பிரதேசம். இந்த இடம் சம்பந்தமாக உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதனை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளது. எனவே அனுமதி கொடுக்கப்பட வேண்டாம் என்பது இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தீர்மானம். இந்த முடிவுக்கு ஏற்ப செயற்பட வேண்டும் என்றார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டு விட்டது என்பதற்காக இதற்கு முந்தைய நாளான 24ஆம் தேதிக்கு முன்னர் அனுமதி கொடுக்கப்பட்டது போல் திகதியிடும் எட்டும் அனுமதி கொடுக்கப்படக்கூடாது என்றார்.